அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள் நீங்கள் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா யூனிட் ஃபைவ்லேருந்து தமிழக அரசின் திட்டங்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் முக்கியமான ஒரு இருபத்தி மூணு நாட்கள் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வாங்க வீடியோ போகலாம் முதல்ல என்ன பாருங்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் துவங்கப்பட்ட நாள் ஒரு முக்கியமான வினா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் துவங்கப்பட்ட நாள் இதற்காக சரியாக நினைப்பாருங்க ஆப்ஷன் ஏ செப்டம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் செப்டம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாவது வீணா காலை உணவு திட்டம் துவங்கப்பட்ட நாள் காலை உணவு திட்டம் தூங்கப்பட்ட நாள் இதற்கான சரியாக நினைப்பாருங்க ஆப்ஷன் பி செப்டம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காலை உணவு திட்டம் செப்டம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மூன்றாவது வினா விடியல் பயணம் துவங்கப்பட்ட நாள் ஒரு முக்கியமான வினா விடியல் பயணம் துவங்கப்பட்ட நாள் சரியாவிடை ஆப்ஷன் டி மே எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று விடியல் பயணம் மே எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நாலாவது வினா புதுமை பெண் திட்டம் துவங்கப்பட்ட நாள் புதுமை பெண் திட்டம் துவங்கப்பட்ட நாள் சரியா வினை பாருங்கள் ஆப்ஷன் சி செப்டம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு புதுமை பெண் திட்டம் செப்டம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஐந்தாவது வீணா வேர்களை தேடி திட்டம் துவங்கப்பட்ட நாள் வேர்களை தேடி திட்டம் துவங்கப்பட்ட நாள் சரியாகவே என்ன பாருங்கள் ஆப்ஷன் ஏ மே இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வேர்களை தேடி திட்டம் மே இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆறாவது வீணா நான் முதல்வன் திட்டம் துவங்கப்பட்ட நாள் ஒரு முக்கியமான வினா இது நான் முதல்வர் திட்டம் துவங்கப்பட்ட நாள் என் சரியா வேணா பாருங்கள் ஆப்ஷன் பி மார்ச் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நான் முதல்வன் திட்டம் மார்ச் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏழாவது வீணா மக்களை தேடி மருத்துவன் திட்டம் துவங்கப்பட்ட நாள் மக்களை தேடி மருத்துவ திட்டம் துவங்கப்பட்ட நாள் இந்த ஆப்ஷன் சி ஆகஸ்ட் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மக்களை தேடி மருத்துவ திட்டம் ஆகஸ்ட் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எட்டாவது வீணா தமிழ் புதல்வன் திட்டம் துவங்கப்பட்ட நாள் ஒரு முக்கியமான வினா தமிழ் புதல்வன் திட்டம் துவங்கப்பட்ட நாள் சிறையாவிடை ஆப்ஷன் சி ஆகஸ்ட் ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் புதல்வன் திட்டம் ஆகஸ்ட் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்பதாதுன்னா இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு திட்டம் துவங்கப்பட்ட நாள் இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு திட்டம் துவங்கப்பட்ட நாள் சரியான விடை ஆப்ஷன் டிசம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு திட்டம் டிசம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இந்த இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு திட்டத்தோட நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரூ ஒரு லட்சத்துக்குள் உடனடியான உதவி செய்யும் திட்டம் உடனடியாக சிகிச்சை மூலம் உயிர் காத்தல் அதுதான் இந்த இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு திட்டத்தோட நோக்கம் பார்த்தா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் எங்கு துவங்கப்பட்டது கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் எங்கு துவங்கப்பட்டது இதுக்கான சரியா பாருங்க ஆப்ஷன் பி காஞ்சிபுரம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் காஞ்சிபுரத்தில் துவங்கப்பட்டது பதினோராவது வினா காலை உணவு திட்டம் எங்கு துவங்கப்பட்டது ஒரு முக்கியமான வினா காலை உணவு திட்டம் எங்கு துவங்கப்பட்டது சரியா ஆப்ஷன் ஏ மதுரை சிம்மக்கல் காலை உணவு திட்டம் மதுரை சிம்மக்கல் பன்னெண்டாவது வினா மக்களை தேடி மருத்துவ திட்டம் எங்கு துவங்கப்பட்டது மக்களை தேடி மருத்துவ திட்டம் எங்கு துவங்கப்பட்டுள்ளது என் ஆப்ஷன் சி கிருஷ்ணகிரி மக்களை தேடி மருத்துவ திட்டம் கிருஷ்ணகிரி பதிமூன்றாவதுன்னா இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டம் எங்கு துவங்கப்பட்டுள்ளது இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டம் எங்கு துவங்கப்பட்டுள்ளது என் பாருங்க ஆப்ஷன் டி செங்கல்பட்டு இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு திட்டம் செங்கல்பட்டில் துவங்கப்பட்டுள்ளது வினா வேர்களை தேடி திட்டம் எங்கு துவங்கப்பட்டுள்ளது வேர்களை தேடி திட்டம் எங்கு துவங்கப்பட்டது எனவிடை ஆப்ஷன் சி சிங்கப்பூர் வேர்களை தேடி திட்டம் எங்கு துவங்கப்பட்டதுனா சிங்கப்பூர் வினா நான் முதலில் திட்டம் எங்கு துவங்கப்பட்டது நான் முதலில் திட்டம் எங்கு துவங்கப்பட்டது சரியவிடை ஆப்ஷன் பி சென்னை நான் முதல்வன் திட்டம் சென்னை பதினாறாவது வீணா தமிழ் புதல்வன் திட்டம் எங்கு துவங்கப்பட்டது தமிழ் புதல்வன் திட்டம் எங்கு துவங்கப்பட்டது சரியாக ஆப்ஷன் டி கோயம்புத்தூர் தமிழ் திட்டம் கோயம்புத்தூர் பதினேழாவதுனா பெண்கள் சுயமரியாதையோடு வாழ வேண்டும் என்பதற்காக தமிழக அரசு துவங்கியுள்ள திட்டம் எது மகளிர் உரிமை தொகை சாதாரண பேருந்துகளில் மகளிர்கள் இலவச பயணம் செய்வதற்காக தமிழக அரசு துவங்கியுள்ள திட்டம் எது ஆப்சன் பி விடியல் பயணம் திட்டம் உயர்கல்வியில் பெண்கள் சேர்க்கையை அதிகரிக்க தமிழக அரசு துவங்கியுள்ள திட்டம் எது உயர்கல்வியில் பெண்கள் சேர்க்கையை அதிகரிக்க தமிழக அரசு துவங்கி உள்ள திட்டம் எது ஆப்ஷன் ஏ புதுமை பெண் திட்டம் உயர்கல்வியில் ஆண்கள் சேர்க்கை அதிகரிக்க தமிழக அரசு துவங்கியுள்ள திட்டம் எது ஆப்ஷன் சி தமிழ் புதல்வன் இருபத்தி தொள்ளது மக்களின் இல்லங்களுக்கு சென்று தொற்றா நோய் சிகிச்சை அளிக்க தமிழக அரசு துவங்கி உள்ள திட்டம் எது ஒரு முக்கியமான வினா ஏ மக்களை தேடி மருத்துவ திட்டம் இருபத்தி வெளிநாட்டில் வாழும் தமிழர்களின் குழந்தைகள் தங்களின் பூர்வீகத்தை தெரிந்து கொள்ள உதவி செய்யும் திட்டம் எதுவிடை ஆப்ஷன் டி வேர்களை தேடி திட்டம் கடைசி வினா மகளிர் உரிமை திட்டத்தில் வழங்கப்படும் தொகை எவ்வளவு மகளிர் உரிமை திட்டத்தில் வழங்கப்படும் தொகை எவ்வளவு சரிய ஆப்ஷன் ஏ ரூ ஆயிரம் மகளிர் உரிமை திட்டத்தில் வழங்கப்படும் தொகை ரூ ஆயிரம் நண்பர்களே இனி நம்ம யூனிட் ஃபைவ் தமிழக அரசு திட்டங்கள்லேருந்து முக்கியமான ஒரு இருபத்தி மூணு நாட்கள் பார்த்தோம் நீங்கள் எவ்வளோ மார்க் சொல்லுங்கள் நன்றி வணக்கம் நாளை மற்றொரு சந்திப்போம்